கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று ராஜாக்கள் அதிகாரம் பதினொன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். அந்நிய ஜாதியாரான அநேகம் ஸ்திரீகள் மேல் ஆசை வைத்தவன் யார்? சாலமோன். இஸ்ரவேலர் யார் அண்டைக்கும் அவர்கள் இஸ்ரவேலர் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அந்நிய ஜாதியார். அந்நிய ஜாதியார் யாரை பின்பற்றும்படி இஸ்ரவேலின் இருதயத்தை சாய பண்ணுவார்கள்? தங்கள் தேவர்களை. சாலமோனுக்கு பிரபுக்கள் குலமான மனையாட்டிகள் எத்தனை பேர் இருந்தார்கள்? எழுநூறு. சாலமோனுக்கு எத்தனை மறுமனையாட்டிகள் இருந்தார்கள்? முன்னூறு. சாலமோனின் ஸ்திரீகள் எதை வழுவி போக பண்ணினார்கள்? அவன் இருதயத்தை. சாலமோனின் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணியவர்கள் யார்? அவனுடைய மனைவிகள். சாலமோனின் இருதயம் யாருடைய இருதயத்தைப் போல உத்தமமாய் இருக்கவில்லை? அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல். சீதோனியரின் தேவி யார்? அஸ்தரோத். அம்மோனியரின் அருவருப்பு எது? மில்கோம். சாலமோன் எவைகளை பின்பற்றினான்? அஸ்தரோத்தையும் மில்கோமையும். சாலமோன் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. மோவாபியரின் அருவருப்பு எது? காமோஸ். அம்மோன் புத்திரரின் அருவருப்பு எது? மோலோகு. சாலமோன் எருசலேமுக்கு எதிரான மலையில் எவைகளுக்கு மேடையை கட்டினான்? மோலோகு, காமோஸ். கர்த்தர் எத்தனை முறை சாலமோனுக்கு தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தார்? இரண்டு முறை. தாம் கற்பித்ததை கைக்கொள்ளாமற் போனதினால் சாலமோனிடம் கோபமானவர் யார்? கர்த்தர். யாருடைய கையிலிருந்து ராஜ்யபாரத்தை பிடுங்குவேன் என்று கர்த்தர் கூறினார்? சாலமோனின் குமாரனின். சாலமோனின் குமாரனுக்கு எத்தனை கோத்திரத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் கூறினார்? ஒன்று.
கர்த்தர் சாலமோனுக்கு விரோதமாக எழும்ப பண்ணின முதல் விரோதி யார்? ஆதாத். ஆதாத் எங்கிருந்த ராஜகுலமானவன்? ஏதோம். ஏதோமிலுள்ள ஆண் மக்களை சங்கரித்தவன் யார்? யோவாப். தன் தகப்பனுடைய ஊழியக்காரரோடே எகிப்திற்கு ஓடிப்போனவன் யார்? ஆதாத். ஆதாத்துக்கு யாருடைய கண்களில் மிகுந்த தயவு கிடைத்தது? பார்வோன். பார்வோனின் மனைவியின் பெயர் என்ன? தாப்பெனேஸ். பார்வோன் யாரை ஆதாதுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான்? தன் மனைவியின் சகோதரியை. ஆதாத்தின் குமாரன் பெயர் என்ன? கேனுபாத். எங்கே போக தன்னை அனுப்பிவிடும்படி ஆதாத் பார்வோனிடம் கேட்டான்? சுயதேசம். கர்த்தர் சாலமோனுக்கு இரண்டாவது எழும்ப பண்ணின எதிரி யார்? ரேசோன். ரேசோனின் அப்பா பெயர் என்ன? எலியாதா. தன் ஆண்டவனாகிய ஆதாதேசரை விட்டு ஓடிப்போனவன் யார்? ரேசோன். தாவீது சேபாவில் உள்ளவர்களை கொன்று போடுகையில் ஒரு கூட்டத்திற்கு தலைவனாகி தமஸ்குவுக்கு போனவன் யார்? ரேசோன். சாலமோனின் நாளெல்லாம் இஸ்ரவேலுக்கு விரோதியாகி இஸ்ரவேலை பகைத்தவன் யார்? ரேசோன். சாலமோனுக்கு விரோதமாக மூன்றாவது கையெடுத்தவன் யார்? யெரொபெயாம். யெரொபெயாம் எந்த ஊரை சேர்ந்தவன்? சேரேதா. யெரொபெயாம் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவன்? எப்பிராயீம். யெரொபெயாமின் தாயின் பெயர் என்ன? செருகாள். அவன் காரிய சமர்த்தனான வாலிபன் யார்? யெரொபெயாம். யோசேப்பு வம்சத்தாரின் காரியத்தை எல்லாம் சாலமோன் யாருடைய விசாரிப்புக்கு ஒப்புவித்தான்? யெரொபெயாம். சீலோனியனான அகியா யார்? தீர்க்கதரிசி. அகியா எப்படிப்பட்ட சால்வையை போர்த்து கொண்டிருந்தான்? புதியது.
அகியா தன் சால்வையை எத்தனை துண்டாக கிழித்தான்? பன்னிரண்டு. யெரொபெயாமிடம் அகியா சால்வையின் எத்தனை துண்டுகளை எடுக்கும்படி கூறினான்? பத்து. கர்த்தர் யெரொபெயாமுக்கு எத்தனை கோத்திரங்களை கொடுப்பார் என்று அகியா கூறினான்? பத்து. கர்த்தர் ராஜ்யபாரத்தை யார் கையிலிருந்து எடுத்து யெரொபெயாமுக்கு பத்து கோத்திரங்களை கொடுப்பார்? சாலமோனின் குமாரன். தாவீதுக்கு எங்கே எந்நாளும் ஒரு விளக்கு இருக்கும்? கர்த்தர் தெரிந்து கொண்ட நகரத்தில். கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட நகரம் நான் யார்? எருசலேம். யெரொபெயாமை கொல்ல வகை தேடியவன் யார்? சாலமோன். யெரொபெயாம் சாலமோனிடத்திலிருந்து யாரிடத்தில் ஓடிப்போனான்? சீஷாக். சீஷாக் யாருடைய ராஜாவாய் இருந்தான்? எகிப்து. சாலமோன் மரணமடையும் மட்டும் யெரொபெயாம் எங்கே இருந்தான்? எகிப்தில். சாலமோனின் மற்ற நடபடிகள், அவன் செய்தவை மற்றும் அவனுடைய ஞானம் எதில் எழுதியிருக்கிறது? சாலமோனுடைய நடபடி புஸ்தகத்தில். சாலமோன் இஸ்ரவேலை எத்தனை வருஷம் அரசாண்டான்? நாற்பது. சாலமோனை எங்கே அடக்கம் பண்ணினார்கள்? தாவீதின் நகரத்தில். சாலமோனுக்கு பிறகு அவன் ஸ்தானத்தில் ராஜாவான அவன் குமாரன் யார்? ரெகொபெயாம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.